பாருங்க, இந்த என்ட்ரன்ஸில் வந்து போர்டு இருக்குது, ஸ்ரீ காஞ்சனகிரி மலைக்கு செல்லும் வழி போட்டிருக்கா. நாங்கள் இந்த சைடு தான் போகணும். ராணிப்பேட்டை மாவட்டம், ஆனால் வேலூருக்கு பக்கத்துலேயே. இப்போ செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஏய் சூப்பர்ப்பா. பாருங்க, என்ட்ரன்ஸில் வந்து காஞ்சனகிரி மலைக்கு போகிற என்ட்ரன்ஸில் பாருங்க, நுழைவு வாயில் மாதிரி அமைச்சிருக்காங்க.
நைட்டு போட்டு.
என்ன வழி போலாமா? வந்து என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி கேட் இருக்குது. நம்ம உள்ளே வரும்போது வந்து நம்மளுக்கு ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க மேலே போகிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூருக்கு பக்கத்துலேயே இவ்வளோ அற்புதமான ஒரு மலைக்கோவில் அமைஞ்சிருக்குன்ட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ரொம்ப சூப்பரான இந்த மலைக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சனகிரி மலை இங்கே அமைஞ்சிருக்கு. மலைக்கு மேலே சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. இந்த மலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக, ரொம்ப இயற்கை சூழ்ந்து, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மினி ஊட்டினே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இந்த மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கு போகிற பாதையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கே ரொம்ப இயற்கையாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே வந்து இந்த மாதிரி மலைக்கோவிலை ரசிக்கணும், இந்த மாதிரி இயற்கையும் ரசிக்கணும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த மாதிரி இடமே தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து இந்த இயற்கையும் ரசிக்கிட்டோம், மலைக்கு மேலே அமைந்து இருக்கிற காஞ்சனகிரி சிவபெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான விஷயம், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலைக்கு மேலே ஒரு அற்புதமான ஒரு அதிசயமான ஒரு விஷயம் இந்த மலைக்கு மேலே அமைஞ்சிருக்கு. என்னன்னுட்டு நான் இப்போ சொல்லலை, மலைக்கு மேலே நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க, இப்போ நம்ம மலைக்கு மேலே போய் சிவபெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அந்த ஒரு அதிசயத்தை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நம்ம வண்டியிலேருந்து கீழே இறங்கிட்டோம். இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கொஞ்சம் தூராவது நடந்து போனோம். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. பேக் சைடில் பாருங்க, அப்பா செமையாக இருக்குது. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு அவ்வளோ தெரியாது, நேரில் வந்தால் இதெல்லாம் செமையாக ரசிக்கலாம். ஆ
இது பண்ணணுமா?
ஆ இந்த இந்த வண்டியில் வந்து இந்த ட்ரெக்கிங் மாதிரி பண்ணுறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். நிறைய பேர் இந்த மாதிரி மலைப்பாதையில் வந்து டூ வீலரில் போகணும் நிறைய பேர் விரும்புவாங்க, ரசிச்சுக்கிட்டே இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகணும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த இடமா இந்த இடம் நல்லாயிருக்கும் வரத்துக்கு. இவ்வளோ அற்புதமான ஒரு இடம் வந்து நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது வேலூருக்கு ரொம்ப கிட்டேயே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு வேலூர்லேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இங்கே வந்து இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த மலை ஒன்று அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து இந்த மணல் கொட்டி வச்சுருப்பாங்களா அந்த மாதிரி இந்த மலைகள். அந்த மலையில் பார்த்திங்கன்னா ஒரு இடம் கேப் இல்லாமல் அவ்வளோ இயற்கையாக வந்து மரம் செடி எல்லாம் சொல்லிட்டு வளர்ந்து அப்படியே பச்சை பசுமையாக நம்மளுக்கு காட்சியளிக்குது. இந்த ரோடு பாருங்கள், அந்த அந்த ரோட்லேருந்து அப்படியே வளைஞ்சி இந்த ரெண்டாவது ரோட்டுக்கு வந்து இப்போ இது மூணாவது வளைவு இந்த ரோட்டில் வந்திருக்கோம். நம்ம நிறைய பார்த்திங்கன்னா செயற்கை மூலிமா வந்து இயற்கை மாதிரி அமைச்சு நம்ம ரசிக்கிறோம். ஆனால் இயற்கை நம்மளுக்கு கொடுத்த இந்த மாதிரி பரிசு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் நம்ம வந்து ரசிக்கணும். நீங்களும் எங்கள் கூடவே இந்த இயற்கையை ரசிச்சுட்டே வாங்க. மலை பயணம் பண்ணிட்டு நம்ம வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆதி சுயம்பு அருள்மிகு ஸ்ரீ காஞ்சனேஸ்வரர் சன்னதி அமைஞ்சிருக்கு. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி எட்டு ஆதி சுயம்பு லிங்கம்.
வெட்டவெளி பிரம்பம்.
மேலே போய் பார்க்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
இது தூரந்தே பார்க்குதுமா. அங்கே மேலே பார்த்தீங்கன்னா சுயம்புவாகவே தோன்றிய சிவலிங்கங்கள், பச்சை கற்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம நிறைய கோவிலில் வந்து பச்சை கற்களால் ஆன வந்து நிறைய கட்டடம் வந்து பழமையான வந்து கோவிலில் பார்த்துருப்போம் நம்ம. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்கமாக வந்து இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது இந்த மலையிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிவலிங்கம் மாதிரியே வடிவம் கொண்ட இந்த கற்களை வந்து லிங்கமாகவே இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி இங்கே வந்து ஆயிரத்தி எட்டு லிங்கமாக இதை வந்து அமைச்சிருக்காங்க. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா தெரியும், லிங்கம் வடிவில் அமைஞ்சிருக்கும். இது வந்து இயற்கையாகவே வந்து தோன்றிய கற்கள் இது. பாருங்க, பார்த்தாவே தெரியும். இது பார்த்திங்கன்னா ஒரு சங்கு மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது ஒரு அதிசயம்னே சொல்லலாம். எரி கற்கள்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது ஒவ்வொன்றும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு சுயம்பு லிங்கம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டில் முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து சுயம்பு லிங்கமாக சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. கீழே பார்த்தீங்கன்னா பாதம், இங்கே வந்து நந்தி, எதிர்த்தாப்புல நந்தி. அதாவது கோவில் கட்டுமான வேலைப்பாடு ஏதாவது நட நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நந்தி வந்து இங்கே மூடி வச்சுருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்டு சுயம்புலிங்கம் தரிசனம் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் ஒரு வழி போகுது. இப்போ ஃபுல்லாகவே வந்து ரொம்ப மலைப்பகுதியாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னும் வெயில் டைமில் வந்தாலும் நம்மளுக்கு கவலை இல்லாத அளவுக்கு மரங்கள் வசதி, நல்லா காற்று வசதி அதிகமாகவே இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடவுளையும் இந்த இயற்கையும் ஒன்றா ரசிக்கும் போது அந்த அளவுக்கு மன அமைதியும் ஒரு ஒரு அற்புதமான ஒரு மன சாந்தியும் சந்தோஷமும் ரொம்ப நிறைவாகவே இருக்குது மனசுக்கு. ஜோதிலிங்கேஸ்வரர் இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு நந்தி ரொம்ப அழகாக ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்போடு இங்கே அமைஞ்சிருக்காரு. நந்தீஸ்வரர் ஒரு காலை அப்படியே தூக்கி வச்ச மாதிரி, ஒரு கால் மடக்கி வச்ச மாதிரி, ரெண்டு கொம்புகளோட அவ்வளோ அழகான ஒரு சுதை சிற்பம். பெரிய நந்தி, பெரிய சிவலிங்கம். கோவிலோட எதிர்த்தாப்புலே குளம். குளத்துக்கு எதிர்த்தாப்புலே பார்த்தீங்கன்னா விநாயகர், நாகர் அமைஞ்சிருக்காங்க. இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கிற அந்த பூவே பார்த்தீங்கன்னா நாக மாதிரி ஒரு வடிவமும் அதுக்கு கீழே லிங்கம் மாதிரி ஒரு வடிவமும் கொண்டு அமைஞ்சிருக்கும். அந்த பூ ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அந்த காயை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இப்போ தான் இதில் வந்து காய் நான் பார்க்குறேன், இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற பூ வந்து இப்படி நாகம் மாதிரி இருக்கும். இந்த நாகத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா மாதிரி லிங்கம் மாதிரி ஒரு வடிவில் அமைஞ்சிருக்கு பாருங்க, நல்லாவே தெரியும். இது சுற்றியும் இது வந்து தாமரைப்பூ வடிவம், இந்த மாதிரி சுற்றியும் பூ இருக்கும். இது வந்து விழுந்துடுது. இதுதான் நாகலிங்க மரம். இந்த நாகலிங்க பூ எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு மரம். இங்கே அதுக்கு அடுத்தது முருகர். பக்கத்தில் பார்த்திங்கன்னா முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. கோவில் நட சாத்திட்டு இருக்குது. இது வந்து காலையிலே பூஜை பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். முருகர் கோவில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு கிட்ட போய் பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சன்னதி. இந்த மாதிரி வந்து இப்போதைக்கு இந்த மாதிரி ஷீட் மாதிரி அமைச்சு கோவில் கட்டின்னு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் அமைஞ்சிருக்காரு, உயரமாக இருக்கார். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். இப்போ பார்த்தீங்கன்னா கற்களாலே வந்து பதினெட்டு படி அமைச்சிருக்காங்க. எதுக்கும் நம்ம அந்த படி வழி வேணாம், இந்த சைட்லேயே போயிடலாம். அம்மன் சன்னதி மாதிரி இருக்குது, சரியாக தெரில. இங்கே ஒரு சன்னதி அமைஞ்சிருக்கு, ஐயப்பன் சன்னதி.
சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பன் சன்னதி அமைஞ்சிருக்கு. கேரளாவில் வந்து இந்த மாதிரி ஓடு மாதிரி அமைச்சு இந்த மாதிரி டிசைனில் தான் இருக்கும்.
மலை உச்சியில் கட்டிக்கிறாங்க.
அந்த மாதிரி ஒரு அமைப்போடு இங்கே சிறிய ஒரு அழகான ஒரு ஐயப்பன் சன்னதி அமைஞ்சிருக்கு. இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் அமைஞ்சிருக்கார். கோவிலோட பேக் சைடில் பாருங்கள், செம சூப்பர் வியூ. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வியூ. வரவங்களாம் அநேகமாக இங்கே செல்ஃபி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது.
நிறைய
பாருங்கள், எனக்கு பேக் சைடில் அப்படியே தெரியும் பாருங்கள். ஃபுல்லாக அந்த ராணிப்பேட்டை, வேலூர் எல்லாமே பார்க்கலாம், எல்லாமே தெரியும் போல இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அங்கே தான் ஐயப்பன் கோவில் மலைக்கு உச்சியில் அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வயல் பச்சை பசுமையாக இருக்குது. ஒரு சின்னதாக ரோடு ஒன்று தெரியுது பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரொம்ப வந்து அந்த எண்டுக்கெல்லாம் போகக்கூடாது. நம்ம பாருங்கள், கொஞ்சம் தூரத்துலேருந்தே நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பள்ளம் மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியே டவுன் மாதிரி இருக்குது. கொஞ்சோண்டு சறுக்குனா கூட ரொம்ப ஆபத்து. நம்ம அவ்வளோ கிட்டெல்லாம் போகல, கொஞ்சம் தூரத்துலேயே தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்து ரொம்ப அற்புதமான இந்த இடத்த ரசிக்கணும். பாருங்கள், ஒரே பாறை இதெல்லாம் வந்து அப்படியே டவுன் மாதிரி. கொஞ்சம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் கால் அப்படியே வழுக்குச்சுன்னா கூட நம்ம ரொம்ப ஆபத்தான பாதை இதெல்லாம். ரொம்ப கிட்டெல்லாம் போகாதீங்க. வந்தீங்கன்னா ரசிங்க, ஆனால் ரொம்ப கிட்டெல்லாம் போகாதீங்க. இப்போ கீழே பார்த்தா ஆஞ்சநேயர் கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக ஆஞ்சநேயருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாடு பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக நின்றுட்டுருக்கு. பெரிய ஒரு ஆலமரம், இதுவும் ரொம்ப பழமையான மரம். இது பல வருஷங்களாக வந்து இந்த மரம் வந்து ரொம்ப செழிப்பாக பாருங்கள். இன்னமும் காலம் காலத்துக்கும் இந்த மரம் வந்து பாருங்கள் எவ்வளோ நிலைச்சி இருக்குது. எவ்வளோ மழை வெயில் புயலுன்னு சொல்லிட்டு இந்த மரம் பார்த்துருக்கோம், எவ்வளோ காலம் பார்த்துருக்கோம், எவ்வளோ தலைமுறைகள் பார்த்துருக்கோம். இந்த இது பார்த்திங்கன்னா இங்கே வந்து சப்த கன்னி ஆலயம்.
ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிராமின், மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, இந்திராணி, அதுக்கு அடுத்தது வராகி, வராகினி,
காயத்ரி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, இந்திராணி, வராகி, சாமுண்டி.
சாமுண்டி. சப்த மாதாக்கள் ஏழு ஏழு சப்த மாதாக்கள். இவங்க தான் வந்து இங்கே வந்து சிற்பமாக அமைஞ்சிருக்காங்க. ஏழு சப்த மாதாக்கள். இது வந்து பாரு நந்தி மாதிரி இருக்கு பாரு. இது சுயம்புவா, அதாவது சுயம்புவா இருக்கு பாரு, நந்தி மாதிரி இருக்கு பாரு. இங்கே பாரு.
அது கல் மேலே இருக்குங்க. ம், ரொம்ப தொலைவாகுதா?
நம்ம கீழே கோவிலெல்லாம் தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ நம்ம போகிற இடம் தான் ஒரு இந்த மலையிலே ஒரு அதிசயமான ஒரு இடம். அதை தேடி தான் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பராக இருக்கு.
நம்மளுக்கு முன்னாடி ரெண்டு பேர் மேலே போயிருந்தாங்க, எங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டாங்க.
அவங்களே பாட்டு வச்சிருக்காங்க. எங்க வந்துருக்காங்க?
நம்ம வந்து முயற்சி பண்ணி அந்த இடத்த வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம்.
சூப்பராக இருக்குது வெளியே எடுத்தாங்க. ஐயோ வெயில் அடிக்குது.
இது அந்த மலையில் அவ்வளோ வெயில், அந்த மலையில் மட்டும் பாருங்க வெயில்.
ஆ என்னதுப்பா?
பார்க்கலாம், பார்க்க முடியுமா என்னன்னு தெரியல. இந்த சைடில் எங்கன்னா ஏறணுமா மேலே?
அதுதான் பாருங்க வழி எதுனா சைடில் போட்டு.
நம்ம வந்து தேடி போகிற பாதை கரெக்டாக என்னன்னு தெரியல. ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ரெண்டு பேர் இறங்கியே வந்துட்டாங்க, எங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. இந்த மலையிலே பார்த்தீங்கன்னா, இங்கே காஞ்சனகிரி மலையிலே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் இந்த மலைக்கு வராங்க. அதை தான் பார்க்க போயின்னு இருக்கோம். உங்களுக்கு சர்ப்ரைஸாக அந்த இடம் காட்டலான்ட்டு போயின்னு இருக்கேன். ஆனால் எனக்கே வழி தெரில. ரெண்டு பேர் மேலே ஏறிக்கே இறங்கி போயிட்டாங்க. நம்ம ட்ரை பண்ணி எப்படியாவது அந்த இடத்த பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம்.
ஐயோ அண்ணா
பார்த்தீங்கன்னா வானம் பார்த்தீங்கன்னா தெரியும், இருட்டுற டைம் ஆயிடுச்சு.
வரலான்னு பார்த்தா சரி வர.
நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கலாம் வாங்க.
எதுக்கு ஒரு கல்ல கையில் வச்சுக்கணும்.
புரியல இந்த இடம் எத்தனை அந்த பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சைடு வந்தோம், இங்கேயும் அந்த இடம் இல்லை. இப்போ நம்ம வேஸ்ட்டாக இவ்வளோ தூரம் இறங்கி வந்தோம். நம்ம கீழே வந்து அங்கே கோவிலில் வந்து யாராச்சும் கேட்டுட்டு நம்ம போகலாம். சரியாக தெரியல, எல்லா இடமும் அதே மாதிரியே தெரியுது. நம்ம புதுசாக வந்ததால் நமக்கு சரியாக இடம் தெரில. இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் நடந்து வந்தோம்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாம். இருட்டுற டைம் வந்துச்சு. இது பாருங்க, கொஞ்சம் இருட்டானாலும் நம்மளால் வந்து அந்த இடத்துக்கு போக முடியாது. மலை பகுதின்றதால அந்த நேர் வழியில் தான் அப்படியே ஏறி போனோம். அப்படியே சுற்றிட்டு வந்து திருப்பி அந்த இடத்துக்கே வந்துட்டோம். இந்த வழி இல்லைன்னு நினைக்கிறேன். கோவிலாண்ட கேட்டுட்டு வர போயிருக்காங்க. கேட்டு வந்த உடனே நம்ம போக வேண்டியது தான். எப்படியாவது இன்றைக்கி அந்த இடத்த நான் வந்து பார்க்குறோம். உங்களுக்கும் வீடியோவில் வந்து அந்த இடத்த என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் நான் காமிக்கிறேன். ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். அதே மாதிரி இந்த இடத்த நம்ம கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போகிறோம். ஆ எந்த இடம்? இப்படியே நேராவா? ஆ இங்கே பாருங்கள், இந்த ஒரு பாதை இருக்குது பாருங்கள். ஆ இந்த பாதையிலே போனோமா. அங்கே கோயிலாண்ட சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு, போக முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கோசரம் கண்டிப்பாக அந்த இடத்த நம்ம கண்டிப்பாக பார்க்குறோம். வாங்க போகலாம்.
இந்த பக்கம் பக்கத்தில் ஒரு கொடி வைப்போம் போங்கன்னு.
ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட்லேயே நம்மளுக்கு சொன்னாங்க, இந்த ஒரு தைல மரம் பெருசாக இருக்கும்.
ஏய்
இது வந்து தைல மரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மரத்துக்கு பக்கத்துலேயே இது ஒரு பாதை போகும்னு சொன்னாங்க. ஒரு கடை ஃபஸ்ட்டில் சொன்னது கடை, அப்படியே கடைக்கு எதிர்த்தாப்புலே ஒரு பெரிய தைல மரம், அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வழி போகுது, இதில் தான் போகணுன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடை அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வழியில் நம்ம போயிட்டோம். போய் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுன்னு வந்துட்டோம். சரி வாங்க, இப்போ பேச டைம் இல்லை, நம்ம போய் ஆமாம் சீக்கிரம் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் சீக்கிரம் போயிட்டு வந்துடுவாங்க.
போகலாம் வாங்க. நம்ம வந்து குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். இந்த மலைப்பகுதி நான் வந்து எல்லா வீடியோவிலும் சொல்லியிருப்பேன், நம்ம பசங்கள்லாம் கூட்டின்னு வந்தால் கொஞ்சம் பாதுகாப்பாக இந்த மலைப்பகுதியெலாம் போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு. இயற்கையும் இங்கே தான் வந்து நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி ரொம்ப பாதுகாப்பாகவும் நம்ம இருக்கணும்.
ஃபஸ்ட்டு மேலே போகணும்.
இதுதான் வழி. எப்படியோ ஒரு வழியாக நம்ம வந்து வழியை கண்டுபிடிச்சிட்டோம். ஃபஸ்ட்லேயே நம்ம ஒழுங்காக கேட்டிருந்தா நம்ம கரெக்டாக இந்நேரம் நம்ம போய் அந்த இடத்த அடைஞ்சிருக்கலாம். நீங்கள் கரெக்டாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு லிங்கம், சுயம்பு லிங்கம் இருக்கும். அப்படியே நீங்கள் நேராக வந்தீங்கன்னா அந்த தைல மரம் இருக்கும். அப்படியே அந்த கொடி வழியிலே நீங்கள் வர வேண்டியது தான்.
சரி சீக்கிரம் போயிட்டு வாங்க.
நம்ம வந்து போகிறது வந்து கஷ்டம் இல்லை. அங்கே வந்து ஏதோ மூடிடுவாங்கன்னு சொன்னாங்களா என்ன எப்படின்னு தெரியல எனக்கு. என்ன சொல்கிறேன், அது இருக்கு பாருங்க. பாருங்க, ஒரு பெயிண்டிங்ல வந்து இந்த பாறையில வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அங்கதான் இப்போ நம்ம போனோம்.
அப்படியே கொஞ்சம் அப்படியே சுற்றி என்ன காமி. எப்பவுமே நான் இன்னொரு வீடியோல சொல்லியிருக்கேன், நம்ம லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷர்ட் இருக்கும். இந்த ஓனி வந்து நமக்கு ஸ்டெப்பாக இருக்கும். அந்த மாதிரி இழுத்து கட்டிட்டு ட்ரெக்கிங் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஓனியெல்லாம் பறக்காது. கட் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படி வளையுது. எப்படி ஏறுறது?
அப்படிதான் ஏறணுமா, பாறை மேலே தான் ஏறணுமா.
பாறை மேலே ஏறி தான் ஏறணுமா?
அங்கே சொல்லியிருந்தாங்க அவங்க, ஏணி ஒன்று ரெடி பண்ணணும், இரும்பில் போடணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம் ஓஹோ, இப்போ நம்ம அது மேலே தான் ஏறணுமா?
இப்போ கல் மேலே தான் ஏறி ஆகணும்.
கொஞ்சம் பார்க்கறதுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. ஏறிடுவாங்க. அப்பாடி, இப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
ஐயோ வலிக்குதே.
அப்படியே கொகை மாதிரி இருக்குது உள்ள, கொகை மாதிரி இருக்கு. இந்த பாறைக்குள்ள பாத்தீங்கன்னா ஏறலாமா? அப்பா எவ்வளோ மேல இந்த அதிசயம் அமைஞ்சிருக்கு. இது எப்படி ஏறுது?
தெரியுதா?
ஐயோ
ஏறுமா ஏறுமா கார்த்தி.
எப்படி
அப்படி ஏறிட்டா பாருங்க. சூரியன் மறையுது, ரொம்ப அற்புதமா அழகா தெரியுது பாருங்க. ஐயோ ஸ்டில்லு மாதிரி இருக்குல்ல.
ம்.
காஞ்சனகிரி மலைக்கே வந்து இந்த சிறப்பு சேர்க்கறதே இந்த ஒரு பாறை மட்டும்தான். அதுவும் இது ஒரே ஒரு பாறை, மீதி எல்லாம் நிறைய பாறை இருக்கு இந்த மலையில. ஆனா இந்த மலைக்கே ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இந்த ஒரு பாறை மட்டும்தான். இந்த பாறையில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாறையில ஒரு கல்லால வந்து நம்ம அடிச்சோன்னு பாத்தீங்கன்னா கோவிலோட மணி சவுண்டு இந்த பாறையில கேட்கும். நீங்க எந்த பாறையில வேணா அடிச்சாலும் அந்த சவுண்டு இருக்காது. ஆனா இந்த பாறையில மட்டும் நீங்க தட்டினீங்கன்னா கோவிலோட மணி சவுண்டு கேட்கும். நிறைய பேர் வந்து இந்த மலைக்கு வந்து இதை பார்க்கணுன்னே வராங்க. இது ஒரு அதிசயமான ஒரு பாறை. இது பேர் பார்த்தீங்கன்னா மணி பாறைன்னு சொல்லிட்டு இந்த பாறை பேர் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த கல்லுல பார்த்தீங்கன்னா இந்த பாறையை நான் தட்டுறேன், கேக்குதா? ம் கேக்குதுங்களா எல்லாருக்கும்? இந்த பாறைலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கருப்பா இருக்கும். இல்லை பாரு, மேலே கூட அந்த பாறை பாரு. இந்த பாறைலாம் என்ன கலர்ல இருக்கு. ஆனா இந்த பாறை பார்த்தீங்கன்னா, இந்த பாறை மட்டும் பார்த்தீங்கன்னா தட்டி தட்டியே வந்து ஆஹ் சிற்பத்தை செதுக்குன மாதிரி வெள்ளையா இருக்கு பாருங்க.
கேக்குதா?
ம் ம்.
சூப்பரா இருக்குல்ல? நான் கூட ரொம்ப நாளா வந்து இந்த மலைக்கு வந்து இந்த பாறையை பார்க்கணுன்னு ரொம்ப நாள் வந்து நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் நம்ம வீடியோவில் நம்ம சேனல்ல இந்த வீடியோவை பதிவு பண்ணணுன்ட்டு இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கே தனிப்பட்ட முறையிலே இந்த மலை, இந்த இயற்கை, அப்புறமா வந்து நம்ம சிவபெருமாளை தரிசனம் பண்ணது, இந்த பாறையை பார்த்தது, அதோட சத்தத்தை கேட்டது, இதெல்லாம் ஒரு தனியாகவே எனக்கே ஒரு எப்படி சொல்கிறது தெரில, நல்லா இருக்கு. கேக்குதா? இதே வந்து இந்த பாறையில் நம்ம தட்டி பார்க்கலாம். இந்த கீழே இருக்கிற இந்த பாறையில் தட்டலாம். இது வந்து கல்லோட சவுண்டு. இந்த பாறை சவுண்டு மட்டும்தான் இல்லை. மேலே வந்து இந்த பாறை, அதுக்கு அடுத்தது இதுதான் வந்து மணிப்பாறை, காஞ்சனத்தலம், காஞ்சனத்தலம் மணிப்பாறை. இங்கே பேரே போட்டிருக்காங்க பாருங்க.
போகலாம் வாங்க.
சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா.
போகலாமா?
ம் நம்ம திருப்பியும் இந்த வழியில தான் இறங்கி போனோம். அந்த வழி இறங்கி அப்படியே நம்ம வந்து போனோம். எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க. வேலூருக்கு பக்கத்தில் இப்படி ஒரு இயற்கையான மலைப்பகுதின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நாங்களே இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாது. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து இந்த மாதிரி இயற்கையை பார்த்து ரசிக்கட்டும். காஞ்சனகிரி மலைக்கு மேலே சிவபெருமாள், அதாவது பார்த்திங்கன்னா சுயம்பு லிங்கம், ஆயிரத்தி எட்டு லிங்கம் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முருகர் கோவில், ஐயப்பன், ஆஞ்சநேயர்னு சொல்லிட்டு தனித்தனி சன்னதிகள் இந்த மலையில் சுற்றியும் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த மலைக்கு சிறப்பு சேர்க்குற மாதிரி இந்த மணிப்பாறை, மணி கல் பாறையா, மணிப்பாறைன்னு சொல்லிட்டு இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த பாறையில் நம்ம ஒரு கல்லை வச்சு தட்டும்போது கோவிலோட மணி சத்தம் வந்து இந்த பாறையில் கேட்குது. இது ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு விஷயம்தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையில் பல பாறைகள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் தட்டும்போது ஒரு கல் சவுண்டு தான் வருது. ஆனால் இந்த மலையிலே ஒரே ஒரு பாறை மட்டும் இந்த சத்தம் வர்றது உண் உண்மையாகவே ஒரு அதிசயமான ஒரு விஷயமா தான் எனக்கு தெரியுது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த மலைக்கு மேலாம் வந்தது. மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த மாதிரி இடம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து இயற்கையை ரசிக்கட்டும், கடவுளையும் பார்த்து தரிசனம் பண்ணட்டும், இந்த மாதிரி ஒரு அதிசயமான வந்து இந்த பாறை மணிப்பாறையும் பார்த்து ரசிக்கட்டும். இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமம் அமைஞ்சிருக்கு. அதாவது காஞ்சனகிரி மலை கிராமம் அமைஞ்சிருக்கு.
அதாவது பார்த்திங்கன்னா லாலாப்பேட்டையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலைக்கோவில் அமைஞ்சிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த மலைப்பகுதி அமைஞ்சிருக்கு. ரொம்ப இயற்கையான ஒரு சூழ்ந்த ஒரு மலைப்பகுதி, அற்புதமாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டையிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சனகிரி மலைக்கோவிலில் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.